நார்மலா ஒரு ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஒரு கல்லீரல் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கணும். பட் ஆனா இப்ப நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபேட் அதிகமாகி கொழுப்பு போய் இங்க டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி ஃபேட்டி லிவரா மாறின ஒரு கல்லீரல் வந்து இப்படிதான் இருக்குங்க. சோ இந்த fatty liver பாக்குறீங்க இல்லையா, இது வந்து நம்ம கிரேட் 1, கிரேட் 2, அதுக்கப்புறம் லிவர் சிரோசிஸா மாறிடும். அதுக்கப்புறம் இது வந்து கேன்சர் வரைக்கும் வரதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குங்க. சோ இது வந்து முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, குடிப்பழக்கம் அதிகமா இருக்கவங்களுக்கு ஆல்கஹாலிக் fatty liver தான் அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது குடிப்பழக்கம் எல்லாம் எதுவும் கிடையாது, ஆனா அவங்களுக்கு வந்து fatty liver வந்துடும். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா சாப்பிட்டு இருக்க சாப்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து அதிகப்படியா அளவுக்கு அதிகமா எடுத்துக்கும் போது நம்ம கல்லீரல்ல போய் அது என்ன ஆகும்னா ஃபேட்டா டெபாசிட் ஆயிடும். ஆனா டாக்டர், நான் வந்து எடுத்துக்கிறதெல்லாம் கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்து தான் எடுத்துட்டு இருக்கேன், நீங்க வந்து லிவர்ல போய் கொழுப்பா மாறிடுது அப்படின்னு சொல்றீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நார்மலா நீங்க மாவு சத்து எடுக்கிறீங்க, அதாவது நீங்க ஒயிட் ரைஸ் எடுக்கிறீங்க, கோதுமை எடுக்கிறீங்க, ராகி எடுக்கிறீங்க, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பட் ஆனா எடுக்கிறது வந்து அளவா எடுத்துக்கணும். இன்கேஸ் நீங்க அளவுக்கு அதிகமா எடுக்கும் போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து கல்லீரல்ல இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் எல்லாமே கிளைகோஜனா மாறி அதுக்கப்புறமா அந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இப்ப லிவர்ல வந்து நீங்க எடுத்துக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாமே கிளைகோஜன் ப்ராசஸ்கள் எல்லாமே போயிடுங்க. பட் ஆனா நீங்க ஓவர் ஈட் பண்ணிட்டே இருக்கீங்க இல்லையா, அளவுக்கு அதிகமா சாப்பிட்டே இருப்பீங்க இல்லையா, அப்படி சாப்பிடும் போது அது கிளைகோஜனா கன்வெர்ட் ஆக முடியாம அது போய் கொழுப்பா கன்வெர்ட் ஆகி அது வந்து லிவர்ல போய் அப்படியே படிஞ்சிடும். அது படிஞ்சு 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 என்ன ஆகும்னா மறுபடியும் அந்த லிவர்ல ரத்த குழாய் வழியா அது நம்மளோட சர்க்குலேஷன் உடம்புக்குள்ள வர ஆரம்பிக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளடைவுல நம்மளோட ரத்த குழாயில வந்து அடைப்பை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிடும். அந்த அடைப்பு என்ன ஆகலாம், சம்டைம் வந்து உங்களோட பிளட்ல வந்து கொலஸ்ட்ராலோட லெவலை வந்து அதிகப்படுத்தலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், இல்ல அப்படின்னா ரத்த குழாய் அடைப்பு, பிரெயினுக்கு போற ரத்த குழாயில அடைப்பு, கிட்னில போற ரத்த குழாய் அடைப்பு, கால்கள்ல போற ரத்த குழாயில அடைப்பு, இந்த மாதிரி உருவாக்கும். அதை தவிர பாத்தீங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர்ல இருக்கிற எல்லா பேஷண்ட்டுக்கும் இன்னொரு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் என்னன்னா அவங்களுக்கு கொஞ்ச நாள் ஆக ஆக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அதிகப்படியா இன்சுலின் சுரந்து சுரந்து உங்களோட மாவுச்சத்து எல்லாத்தையும் டைஜஷன் பண்ண முடியாம அது வந்து ரெசிஸ்டண்டா மாறிடும். இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிக் வர ஆரம்பிக்கும். சோ அது மட்டும் இல்லைங்க, ஒரு பேஷண்ட் வந்து ஒபேசிட்டி ஆவாங்க, டயபெட்டிக் வரும், பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும். இந்த எல்லா காம்ப்ளிகேட்டடான விஷயமும் இந்த கல்லீரல்ல ஸ்டார்ட் ஆகும். இந்த கல்லீரல்ல வந்து நமக்கு fatty liver இருக்கா இல்லையா அப்படிங்கறத பார்க்கணும்னா எப்படி பார்க்கணும் அப்படின்னா எந்த ஒரு சிம்டமுமே சொல்ல மாட்டாங்க. அதனால பேஷண்ட்டுக்கு வந்து fatty liver இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாதுங்க. சோ அந்த சுச்சுவேஷன்ல நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறத எப்படி பாத்துக்கலாம்னா, ஒண்ணு வந்து லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், அதனோட என்சைம்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கா அப்படின்றத கண்டிப்பா செக் பண்ணி பார்க்கணும். இது யாரெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 35-40 வயசு கிட்ட எல்லாம் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா 6 months once இல்ல 1 year once வந்து நார்மலா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேப்ல போய் பக்கத்துல போய் டெஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு ultrasound scan, abdomen ultrasound scan போட்டு பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு fatty liver இருக்கா இல்லையா, எந்த கிரேட்ல இருக்கு, உங்களோட லிவரோட சைஸ் எப்படி இருக்குங்கிறத கிளியரா சொல்லிடுவாங்க. சோ அதனால உங்களுக்கு வந்து fatty liver இருக்கா இல்லையான்றத கண்டுபிடிச்ச முடியும். இந்த fatty liver இருந்துச்சுன்னா வேறு சில பிரச்சனைகளும் வரக்கூடுங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு லிவர்ல தான் ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த குளூட்டோதயானுங்கிறது ஒரு பெரிய ஒரு கிங் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம். அதெல்லாமே ப்ரொடியூஸ் ஆகுறது எல்லாமே லிவர்ல தான் ஆகும். அதெல்லாமே ப்ரொடியூஸ் ஆகுறது கம்மி ஆகும். அதனால ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். சோ அது அதிகமாகும் போது ஸ்கின் இஷ்யூ வர ஆரம்பிக்கும். ஈவன் சம்டைம் வந்து ஆஸ்துமா பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு ஒரு இஷ்யூவா வந்து எடுத்துட்டு வந்துட்டே இருக்கும். அதனால நம்மளோட லிவரை வந்து எப்பவுமே ஹெல்த்தியா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டாக்டர், நான் என்னோட லிவரை வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும், நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வயிற்றை சுத்தி ஏதாவது கொழுப்பு அதிகமா இருக்கா, உங்களோட வயிறு வந்து தொப்பு போட்ட மாதிரி இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்படி தொப்பை போட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை லிவர்ல போட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது வந்து விசரல் ஃபேட்லயும் கொழுப்பு அதிக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால அவங்களுக்கு வந்து வயிறுலயுமே தொந்தி போட்ட மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி இருந்ததுன்னா டெய்லியும் மஸ்ட் வந்து நீங்க வாக்கிங் போகணும். இந்த வாக்கிங் போறேன் அப்படின்ற பேர்ல வந்து நம்ம வந்து மெதுவா போயிட்டு இருக்க கூடாது, நல்லா வேகமா நடக்கணும். இதுல வந்து இதை கம்மி பண்ணணும்னா நீங்க வந்து வெயிட் தூக்கி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, மசில் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, அந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து இதுல அதிகப்படியா வேலை செய்யாது. இது வந்து கம்மி பண்ணணும்னா நீங்க என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்டியாக் ஒர்க் அவுட் போலாங்க. இல்ல அப்படின்னா வேகமா ஓடுறது, இல்ல வேகமா நடக்கிறது, வேகமா ஸ்விம் பண்றது, இந்த மாதிரி எக்ஸசைஸ், உடற்பயிற்சி எல்லாமே கொழுப்பினுடைய அளவை கம்மி பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இதை வந்து மஸ்ட் காலையில வந்து ஒரு 45 மினிட்ஸ், சாயங்காலம் ஒரு 45 மினிட்ஸ் பண்றதை வந்து ரெகுலர் ரொட்டீன்ல எடுத்துட்டு வந்துருங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா உங்களோட டயட்ல எப்பவுமே பூண்டு வந்து ரெகுலரா எடுத்துக்கணுங்க. பூண்டு என்ன பண்ணும்னா இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை அதுல அதிகமா இருக்கும். அதனால வந்து இஞ்சி, பூண்டு, குறுமிளகு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களோட உணவு பழக்கத்துல டெய்லியும் சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து நான் நிறைய பிரியாணி சாப்பிடுறேன், நிறைய சாப்பாடு சாப்பிடுறேன், தோசை நிறைய சாப்பிடுறேன், அதை சாப்பிட்டு கூடவே இதை சேர்த்துக்கலாம்னா அப்படி வந்து பண்ணக்கூடாது. உங்களோட டயட்டையுமே நீங்க ரொம்ப கான்சியஸா எடுத்துக்கணும். நீங்க எடுத்துக்கிற ஃபுட்ல வந்து கார்போஹைட்ரேட், அதாவது ஃப்ரக்டோஸும் சரி குளுக்கோஸும் சரி ரொம்ப குறைவான அளவுல இருக்கணும். ஸ்பெஷலி வந்து ரைஸ், தானிய வகைகள் கம்மியா எடுத்துக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா பழங்கள் அதிகமா எடுத்துக்கூடாது, இனிப்பு பொருட்கள் அதிகமா எடுத்துக்க கூடாது, வறுத்து பொரிச்சதை எடுத்துக்க கூடாது. எது அதிகமா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட டயட்ல வந்து புரோட்டீன் அதிகமா நீங்க எடுத்துக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா காய்கறிகளை வந்து நீங்க அதிகமா எடுத்துக்கலாம். அதுல வந்து அதிகப்படியா சுகர்னோட அளவு வந்து இருக்காது. அதனால வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துட்டு பிளஸ் பாத்தீங்கன்னா நீங்க வந்து புரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கணும். இந்த வெஜிடபிள்ஸ்ல வந்து ப்ரீ ஃபைபர் இருக்குங்க. இந்த ப்ரீ ஃபைபருமே என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ராலோட அளவை கம்மி பண்ணும், கொழுப்பு வந்து படிகிறத வந்து நிறுத்தும். அதனால ப்ரீ ஃபைபர் அதிகமா இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே எடுத்துக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக்கும் இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சோ ஒரு வெஜிடபிள் கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து கொஞ்சம் வினிகர் ஊத்தி அதை வந்து நீங்க வந்து ஃபர்மெண்ட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது அதுவுமே உங்களுக்கு ப்ரோபயோட்டிக் நிறைய இருக்கும், அதுலயுமே ப்ரீபயோட்டிக்கும் இருக்கும். சோ அதுவுமே வந்து உங்களோட ஃபேட்டை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க.
அதே போல பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப ஈஸியா நமக்கு பாக்கெட் ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்குது இல்லையா? நம்ம அடிக்கடி போய் ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிறோம். நம்மளே தெரியாம நமக்கு பசிக்குதா ஒரு பிஸ்கட் வாங்கி சாப்பிட்றோம், இல்லைன்னா ஒரு வர்க்கி வாங்கி சாப்பிட்றோம், இல்லைன்னா வந்து நம்ம பப்ஸ் வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஸ்நாக்ஸ் வந்து அதிகமா எடுத்துக்கும் போதும் நமக்கு அதிகமா. அதே போல பாத்தீங்கன்னா டீ காஃபி குடிக்கிற பழக்கம், நமக்கு பசிக்குதுன்னா அந்த பசிக்கு வந்து அதிகமா சாப்பிடுறவங்களை விட டீ காஃபி குடிச்சாலே நான் ரொம்ப எனர்ஜி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய சுகருமே உங்களுக்கு நாளடைவுல வந்து லிவர்ல போய் கொழுப்பு மாதிரி படியறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு. அதனால டீ காஃபி அதிகமா எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதை வந்து கம்மி பண்ணிடுங்க, இல்லைன்னா அந்த பழக்கத்தையே விட்டுடுங்க, அதுதான் பெஸ்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா இன்டர்மினட் ஃபாஸ்டிங். நீங்க ஒரு காலையில ஒரு ஃபுட்டு ஹெல்த்தியா எடுத்துக்கோங்க. அதே போல ஒரு 8 ஹவர்ஸ் இல்ல 12 ஹவர்ஸ் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஈவினிங்கா ஒரு ஃபுட்டை வந்து ஹெல்த்தியா எடுத்துட்டு நல்லா தூங்கிட்டு டீப்பா தூங்கிட்டு காலையில மறுபடியும் எந்திரிச்சு ரொட்டீனா ரெகுலரா இதை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ராலோட அளவு வந்து கம்மியாகும். அதே போல நைட்டு வந்து தூங்காம இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தூங்காம இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது நம்ம உடம்புல கார்டிசோல் ஹார்மோன் வந்து அதிகமா செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். இந்த கார்டிசோல் ஹார்மோனும் என்ன பண்ணும்னா இந்த ஃபேட்டி லிவரை உருவாக்கும். அதனால அதிகப்படியா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, நல்லா ஹெல்த்தியா தூங்கணும், பிசிக்கலி ஆக்டிவா இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல்கஹால் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவரும் வரதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி குடிப்பழக்கம் இருக்கவங்க எல்லாமே குடிய வந்து தவிர்த்து நம்ம நார்மலா ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே கன்சியூம் பண்ணிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அதுதான் இதுக்கு முழுமையான தீர்வா இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சிம்டமே இல்லாம ஸ்லோ பாய்சன் மாதிரி நம்மள வந்து எடுத்துட்டு போய் நம்மள டேஞ்சர் ஜோன்ல கொண்டு போய் விட்டுரும். அதனால வந்து நமக்கு தான் சிம்டமே இல்லையே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க இதை வந்து அசால்ட்டா எடுத்துக்க கூடாது. தயவு செஞ்சு உங்களோட டயட்ல, உங்களோட லைஃப் ஸ்டைல்ல எல்லாத்துலயும் ஒரு 6 months concentrate பண்ணிட்டு நீங்க நல்லா ஸ்லிம் ஆயிட்டீங்க, வெயிட் எல்லாம் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களோட லிவர் என்சைம்ஸ் எல்லாம் மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. அதே போல ஸ்கேன் பண்ணி நம்மளோட fatty liver கிரேட் 2ல இருக்கோம்னா அது கிரேட் 1 வந்திருக்கா, கிரேட் 1ல வந்தவங்க வந்து நார்மல் சைஸ்க்கு நம்ம லிவர் மாறிடுச்சான்னு கண்டிப்பா ஸ்கேன் பண்ணி செக் பண்ணிக்கணும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உதவியா இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.